தமிழகத்தில் ஜிபிஎஸ் நோய் பாதிப்பு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கும் வேளையில் நோய் பாதிப்பு ஏற்படுவது எப்படி அறிகுறிகள் என்ன தற்காத்துக் கொள்வது எப்படி என்பதை விவரிக்கிறது இந்த தொகுப்பு தமிழகத்தில் கில்லியன் பேர் சின்ரோம் நோய் பாதிக்கப்பட்ட திருவள்ளூரைச் சேர்ந்த ஒன்பது வயது சிறுவன் இதய பிரச்சனையால் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது கில்லியன் பேர் சிண்ட்ரோம் என்பது நம் உடலில் இருக்கும் நோய் எதிர்ப்பு மண்டலமே நரம்பு மண்டலத்தை பாதிக்க செய்யும் நோயாகும் ஜெஜூனி என்ற பாக்டீரியா தொற்று காரணமாக இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம் என்பது மருத்துவ வல்லுநர்கள் பார்வையாக இருக்கிறது பாக்டீரியா உணவு மற்றும் நீர் வழியாகவே பரவுகிறது நோய் பாதிப்புக்கு வாந்தி வயிற்றுப்போக்கு காய்ச்சல் முதற்கட்ட அறிகுறியாக இருக்கிறது பாக்டீரியா நரம்பு மண்டலத்தை தாக்க தொடங்கியதும் கை கால் தசைகள் வலுவிழக்கிறது உணர்வின்மை ஏற்படுகிறது வலி அதிகரித்து நடக்க முடியாத சூழல் ஏற்படுகிறது கடுமையாக பாதிக்கப்பட்டு இருந்தால் பக்கவாதம் நுரையீரல் செயலிழப்புக்கு வழி செய்கிறது முக அசைவுகளில் சிரமம் அதாவது பேச முடியாமல் போகும் மெல்லவோ விழுங்கவோ முடியாது போகும் அசாதாரண இதய துடிப்பு சுவாசிப்பதில் சிரமம் என பாதிப்பு அதிகமாக இருப்பதாக வல்லுநர்கள் தெரிவிக்கிறார்கள் பாக்டீரியா தொற்று ஏற்பட்ட முதல் வாரத்தில் பாதிப்பு அறிகுறிகள் தென்படலாம் உடனடியாக சிகிச்சை பெறுவது அவசியம் எனவும் தெரிவிக்கிறார்கள் சப்போஸ் இந்த பாக்டீரியாவோட வைரஸோட பலவீனம் முதுகு தண்டு வடத்துல இருந்து நீர் எடுத்து டெஸ்ட் பண்றது மூலமாகவும் கன்ஃபார்ம் பண்ண முடியும் இதை கன்ஃபார்ம் பண்ண உடனே நம்ம இம்னோகுளோபிளின் அப்படின்ற ஒரு பிளட் ப்ராடக்ட் மூலமாகவும் இந்த பிளாஸ்மா எக்ஸேஞ்ச் ரத்தம் சுத்திகரிப்பு முறை மூலமாகவும்

இருபத்தோரு பேர் வெண்டிலேட்டர் உதவியோடு சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது வங்கத்தில் பதினேழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் மூன்று பேர்